வணக்கம், இது உங்கள் தாய் தந்தை நர்சரி. இப்போ லோடு இன்றைக்கி எங்கே போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து இப்போ புதுக்கோட்டைக்கு ஏற்றிட்டுருக்கோம். பழைய கந்தரக்கோட்டையை தாண்டி உள்ள புதுக்கோட்டைக்கு போகுது. இப்போ முன்னாடி பழைய கந்தரக்கோட்டைக்கு கொடுத்தாச்சு. இப்போ வந்து இது இப்போ அங்கே கொடுத்ததை பார்த்து கன்று நல்லா இருக்குன்னு பக்கத்தில் புதுக்கோட்டையில் கேட்டிருந்தாங்க. ஸோ இப்போ அங்கே தான் இப்போ லோடிங் ஆகிட்டுருக்கு. இப்போ மணி ஒரு நாலரை இருக்குன்னு வச்சிங்களேன். இப்போ வந்து லோடிங் ஆகிட்டுருக்கு. இப்போ இது நம்ம வண்டியில் தான் ஏற்றிட்டுருக்கோம். இது C H five speed hybrid கன்று தாங்க. ரெண்டு வருஷத்தில் ஈல்டு எடுத்துடலாம். இருபத்தி நாலு மாதம் சரியாக கரெக்டாக பராமரித்து பார்த்தீங்கன்னா இப்போ C H five speed தான். கண்ணை பாருங்கள் எவ்வளோ தெளிவாக இருக்குன்னு, எவ்வளோ ஹைட்டாக இருக்குன்னு பாருங்கள். கன்று கண்ணை பார்த்தீங்களா எவ்வளோ பசுமையாக இருக்குன்னு பாருங்கள். ஸ்டெம்பை பாருங்கள் எப்படி இருக்குன்னு, ஹைட்டும் இருக்குது கன்று. இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக வந்து நூற்றி மூணு நாள் ஆகுது இந்த கன்று. ஹைட்டை பார்த்தீங்களா? டிஏபி மூணு டைம் கொடுத்தாச்சு. முப்பது நாளில் ஒரு டிஏபி, அறுபது நாளில் ஒரு டிஏபி, தொண்ணூ தொண்ணூறு நாளில் ஒரு டிஏபி கொடுத்தாச்சு. அது போக வந்து ரூட் கேரும் மூணு டைம் கொடுத்தாச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மோனோகோட்டாபாஸ், பெப்பிசின் பவுட்ரு இதுவும் கலந்து நோய் வராமல் இருக்கிறதுக்கு அதுவும் கொடுத்தாச்சு. கொடுத்து இப்போ நூற்றி மூணு நாள் ஆகிட்டுது இந்த கன்று, இந்த நாற்றோடைய ஏஜி. அது பாருங்க, அவங்க எடுத்து இப்படி வைக்கிறாங்களா, இவங்க இப்போ அங்கேருந்து எடுத்து வச்சுருவாங்க. இவங்க இப்போ இவங்க எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே கொடுப்பாங்க. பாருங்க, இப்போ லோடிங் ஆகிட்டுருக்கு, எடுத்துகிட்டு போகிறாங்களா. இப்போ இதை எடுத்துகிட்டு போயிட்டு அவங்க அங்கே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க. அங்கேருந்து அவங்க எடுத்துகிட்டு போய் அங்கே க ஏற்றிட்டுருக்காங்க பாருங்கள், லோடிங் பண்ணிகிட்ருக்காங்க. இது மாதிரி தான் உடைக்கி போட்டு ஏற்றுவோம். அவங்க வந்து இப்போ நாற்பத்தி ரெண்டாயிரம் கன்று கேட்டாங்க. நாற்பத்தி ரெண்டாயிரம் கன்று ஏறிட்டுருக்கு. இது கீழே எட்டி வச்சுட்டாங்க. இப்போ இதை மாதிரி நடுவில் கீற்று வச்சு தான் ஏற்றுவாங்க. அப்போ தான் வந்து இன்பிட்வீன் கேப்பில் கன்று வந்து டேமேஜ் ஆகாமல் இருக்கும். பார்த்தீங்களா கண்ணை பார்த்தீங்களா எவ்வளோ தெளிவாக இருக்குன்னு, கன்று எவ்வளோ பசுமையாக இருக்குன்னு பாருங்கள். இப்போ உங்களுக்கு யாருக்காவது C H five வேணும், இல்லை நடு நட்டு தரணும், நட்டு தரத்துக்கு எங்கள்கிட்ட ஆள் இருக்காங்க அப்படின்னா அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இல்லை கன்று மட்டும் வேணுனாலும் கன்று மட்டும் எடுத்து தந்தும் தருவோம். இல்லை நட்டு தரத்துக்கு ஆள் வேணுனாலும் ஆளும் தருவோம். ஏன்னா இப்போ இது புதுக்கோட்டைங்கிறதுனால இப்போ அவங்கக்கிட்ட அங்கேயே ஆள் இருக்காங்க, எங்களுக்கு ஆள் தேவையில்லைன்ட்டாங்க. ஏன்னா நம்ம வண்டி நாற்பது நா நாற்பத்தி ரெண்டாயிரம் கன்று ஆல்மோஸ்ட்டு ஃபில் ஆகிடும். ஆள் ஆளுங்களை கூட்டிகிட்டு போக முடியாது. ஸோ அதனால் அவங்க வந்து என்ன சொல்லிட்டாங்க, எனக்கு ஆள் அங்கேயே இருக்காங்க போடுறதுக்கு அப்படின்ட்டாங்க. அதனால் இப்போ நம்ம கன்று மட்டும்தான் டெலிவரி கொடுக்க போகிறோம். இப்போ இது போக வந்து நம்ம எங்ககிட்ட வந்து சந்தன கன்று இருக்குது, செம்மரம், rose wood, mahogany, Indian mahogany, African mahogany, Kaya சனகலன்ஸு, முந்திரி கன்று, ஒட்டு கட்டினது நாட்டுக்கன்று, மாங்கன்று, ஹைப்ரிட்டு எல்லாமே கன்று இருக்குது. சப்போட்டாவும் இருக்குது. உங்களுக்கு என்ன கன்று வேணுனாலும் இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். வேங்கையும் இருக்குது. நம்மக்கிட்ட எல்லா கன்றுமே இருக்குது. இப்போ சவுக்கு கன்று மட்டும் நம்ம பண்ணல, மீதி எல்லா கன்றுமே பண்ணுறோம். ஆல்மோஸ்ட் ஏற்றி முடிக்க போகிறாங்க. பின்னாடி சேர் போட்டு ஏற்றிட்டுருக்காங்க பாருங்கள்.
இது சிஹெச் ஃபைவு. இது வந்து இருபத்தி நாலு மாதத்தில் கரெக்டாக பராமரித்து பார்த்திங்கன்னா ஏக்கருக்கு வந்து குறைஞ்சது வந்து எழுபத்தஞ்சிலேருந்து எண்பது டன் வரைக்கும் வெட்டலாம். இல்லை சப்போஸ் உங்களது லேண்டு சரியில்லை, நீங்கள் சரியாக கவனிக்கலை அப்படின்னா எழுபது அறுபத்தஞ்சி இந்த மாதிரி வரும். கரெக்டாக பராமரித்து பார்த்திங்கன்னா எழுபத்தஞ்சிலேருந்து எண்பது டன்னு வரைக்கும் வெட்டலாம். இப்போ இந்த எடப்பாடி சைட்லாம் எண்பத்தி மூணு எண்பத்தி மூன்றரை டன்னு வரைக்குமே வெட்டிருக்காங்க ஒரு ஏக்கருக்கு. சரிங்களா? ஏற்றி முடிச்சிட்டாங்க. இப்போ அந்த ஒரு அட்டையை மேலே போட்டாங்கன்னா அவ்வளோதான். இப்போ வந்து க கயிறு போட்டு கட்ட வேண்டியதுதான். இப்போ இது கயா சனக்லன்ஸு இருக்குது இல்லைங்களா, ஆஃப்ரிக்கன் மகாகனி. இப்போ அதையும் வந்து லேண்டில் வச்சு நாங்கள் கொடுக்குறோம். இப்போ ஒரு ஏக்கருக்கு போடணும், இல்லை பத்து சென்ட்டுக்கு போடணும், ஐம்பது சென்ட்டுக்கு போடணும், நாற்பது சென்ட்டுக்கு போடணுன்னாலும் நாங்கள் வச்சியும் கொடுக்குறோம். சரிங்களா? ஏற்றி முடிச்சிட்டாங்க. வண்டியை பாருங்கள், தார்ப்பம் இது இது கயிறு போட்டு கட்டியாச்சு. வண்டி ரெடியாக நிற்கிது. இப்போ இங்கேருந்து நைட்டு கிளம்புறோம். சரிங்களா? அதை பாருங்கள், கயிறுலாம் போட்டு கட்டி ரெடி ஆயிடுச்சு. நைட்டு இப்போ மணி வந்து ஒரு பத்தரை மணி இருக்கும். கிளம்புறோம். கிளம்பிட்டு இங்கே வந்து விதமாக இது டீ குடிக்கிறதுக்காக வந்து நிறுத்தினோம். இது வந்து இடம் சரியாக தெரியல, டீ குடிக்கிறதுக்காக நிறுத்தினோம். இப்போ இதை கிளம்பியாச்சு டீ சாப்பிட்டு. ஆனால் காலைல ஒரு ஆறு மணிக்கெலாம் அங்கே போயிடுவோம்னு வச்சுங்களேன், புதுக்கோட்டை. ம் வண்டி எண்பதில் போயிட்டுருக்கு, ஸ்பீடாக தான் போகுது. பாருங்கள், இப்போ யாருக்காவது சிஹெச் ஃபைவ் வேணும், ஒரு ஏக்கர் போடணும், இல்லை ரெண்டு ஏக்கர் போடணும், இல்லை மூணு ஏக்கர் போடணும், எவ்வளோ போடணுன்னாலும் நாங்கள் போட்டு தரத்துக்கும் ஆள் இருக்குது. இல்லை கன்று மட்டும் போதுனாலும் கன்று மட்டும் வாங்கிக்கலாம். இது சிஹெச் ஃபைவு ஸ்பீடு ஒரு ரகம் மட்டும்தான் நம்ம பண்ணுறோம். வேறு ரகம் ஏதாவது யாருக்காவது தேவை, சிங்கோனியா வேணும், இல்லை நாட்டு ரகம் வேணும்னா வேறு யாருக்கிட்டையாவது இருந்து எங்களுக்கு லிங்க்கு கிடச்சுன்னா வாங்கி தருவோம். ஆனால் பட்டு வந்து ஒரு ரகம் மட்டும்தான் எங்கள்கிட்ட இருக்குது. இப்போ மணி கரெக்டாக ஆறு. புதுக்கோட்டை வந்தாச்சு. புதுக்கோட்டை உள்ளே வந்துட்டு லேண்டுக்கு உள்ளே போயிட்டுருக்கோம். அவங்க இந்த மண் பாதையில் உள்ளே லேண்டுக்கிட்டு போகிறதா அவர் தான் வழி காட்டுறவர். ஃப்ரண்ட்டில் முன்னாடி போகிறாரு, இப்போ பின்னாடியே போயிடுவோம் நாங்கள்.
இது உள்ள கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் இருக்கும். உள்ளே போகணுன்னு சொன்னாங்க, உள்ளே போயிட்டுருக்கோம். புதுக்கோட்டை பாருங்க. இப்போ ஆல்மோஸ்ட்டு வரப்போகிறோம். லேண்டு கிட்ட வந்துட்டோம். வந்துட்டு இறக்கிறதுக்கு இங்கே ஆள் கிடைக்கல. அதனால் நானே நின்று இறக்குனதுனால இறக்கும்போது வீடியோ எடுக்க முடியல. இறக்கி வச்சாச்சு. இப்போ இது இந்த கொல்லை தான் நடுற கொல்லை. இறக்கி வச்சாச்சு. ஏன்னா இறக்கும்போது இங்கே வீடியோ எடுக்கிறதுக்கு ஆள் இல்லை, நான் தான் இறக்கி கொடுத்தேன். ஆனால் இறக்கி முடிச்சாச்சு. வண்டி எம்டி ஆயிடுச்சு. ஏன்னா வீடியோ நான் கட் பண்ணி தான் போட்டிருப்பேன் உங்களுக்கு. பாருங்கள், இதான் இப்போ ட்ரிப்ஸிகேஷன்லாம் அவங்க இழுத்து வச்சிட்டாங்க. இப்போ இது வந்து நான் நடுவு கூட ஆள். இப்போ அவங்க நடுறதுக்கு அவங்க ஆளுங்க வந்துடுவாங்க. இது C H five speed land. இது இப்போ வந்து நாற்பதாயிரம் கன்று, ஒரு இடம் பத்தாயிரம் கன்று, இன்னொரு இடம் பத்தாயிரம் கன்று, இன்னொரு இடம் பத்தாயிரம் கன்று, அந்த மாதிரி இறக்கி ப பத்து பத்தாக நாலு டிவிஷன் வச்சுட்டோம். அவங்க எங்கெங்கே எவ்வளோ வைக்க சொன்னாங்களோ அந்த மாதிரி அவங்களுக்கு தகுந்த மாதிரி இறக்கி வச்சுட்டோம். இப்போ அவங்க ஆளுங்க வந்து இப்போ ஸ்டார்டிங் எங்கள் ஃப்ரண்ட்டில் வந்து கண்ணெல்லாம் எடுத்து விட்டு வேலையை ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இப்போ இது கண்ணை பார்த்தீங்களா எவ்வளோ பிரைட்டாக இருக்குன்னு. இப்போ வந்து அங்கே ஏற்றின மாதிரியே இருக்குது பாருங்கள். இப்போ விடிய விடிய வந்தது வண்டியில், எந்த ஒரு சோர்வுமே இல்லை, வாடலை, கண் பிரைட்டாக தான் இருக்குது, நல்லா இருக்குது. இப்போ அவங்க ஆளுங்க வந்து எல்லா அட்டையும் எடுத்து நடுவு செய்கிறதுக்கு ரெடியாக எடுத்து கலைச்சி விட்டாங்க. ஒரு ஒரு அட்டையாக அங்கங்கே தேவை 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 உள்ள இடத்துல அட்டையை போட்டாங்க. இப்போ அவங்க ஃப்ரண்ட்டு அங்கேருந்து நட்டுக்கிட்டு வராங்க ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணி. இது வந்து புதுக்கோட்டை. இந்த மாதிரி உங்களுக்கு எங்கள் கன்று வேணும்னா சொல்லுங்கள், நட்டும் தரோம். கன்றும் நம்மக்கிட்ட இருக்குது. எவ்வளோ கன்று வேணாலும் எப்போ வேணாலும் நம்மக்கிட்ட ஸ்டாக் இருக்கும், எடுத்துக்கலாம். இது C H five speed பாருங்கள். இது போக மற்ற கன்றும் இருக்குது நம்மக்கிட்ட, எல்லா கன்றுமே இருக்குது. சந்தனக்கன்று, செம்மரம், ரோஸ்வுட்டு, மாகனி, வேங்கை, தே தேக்கு. நம்மக்கிட்ட நிலம்பூர் தேக்கு தான் இப்போ இல்லை, கேட்டிருக்கோம் ஒரு இடத்துல. ஒரிஜினல் கிடச்சிதுன்னா இப்போ அதுவும் நம்மக்கிட்ட வந்துடும். பாருங்க, இது C H five speed, நூறு நாள் கன்று, நூற்றி மூணு நாள் கன்று இது பாருங்கள்.
இதோ அவங்க ஆளுங்க வந்து நடுறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து பன்னெண்டு பேர் வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அவங்க வேலையை ஒர்க்கை அவங்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நாங்கள் இறக்கி கொடுத்துட்டோம். C H five speed. Next time நான் இங்கே யாராவது பக்கத்தில் கேட்டு வந்தாங்கன்னா ஓகே பாய்.